தம்பி, இன்னொரு இருபது நாளைக்கு இந்த அமைதி குறைவு இருக்கும். அதுக்கு பிறகு இணைந்த இன்பமான வாழ்வு பெருகும். வருமானத்துக்குரிய வழியும் உங்களுக்கு கூடும். இப்போ சும்மா வந்து டென்ஷன் பண்ணிக்கிட்டு சண்டை எடுத்துட்டு அலையுதீங்க, அதெல்லாம் தப்பு. வேற என்ன வேணும் உனக்கு?
நம்ம நம்ம மண்ணில் வீடு கட்டவே முடியல சார். அது வேற ஒரு பிரச்சனை.
அந்த வீடு கட்ட ஒன்றரை வருஷம் ஆகும். பொறுமையாரு, கட்டித்தரேன். வருமானத்துக்குரிய வழி நடக்கும். உங்களுக்கு பிறக்கிற பையன் ஆம்பளை பையன் பிறப்பான். முருகப்பெருமானுங்கிற பேர் வைக்கணும், முருகனுடைய பேர் வைக்கணும். நல்லா இருப்பான். போயிட்டு வாங்க. இந்தாடா, கடன் படாமல் வாழ வைக்க போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு எங்களுடைய பணம் ஒரு இடத்துல சிக்கிக்கிறது, எனக்கு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க யாரு? சென்னை. என் பணம் சிக்கிக்கிறது கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. எங்கண்ண கொடுத்தீங்க? பெரிய பாளையத்தம்மா.
வேலை வேலை செய்து கோர்ட்டு தீர்ப்பாகிது. அந்த பணம் கைக்கு வரல. பாஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே வரணும், வரவே இல்லை.
இன்னும் வரவே இல்லை.
வீடு பத்திரம் என் பேரில் வரணும்.
அந்த பத்திரத்தை உனக்கு நான் உரிமையை வாங்கி தரேன். இன்னும் நாலே கால் மாதத்தில் அந்த பணத்தை வர வச்சு தரேன். கால் ஒன்று அப்படியா? இந்தாப்பா, எல்லாம் வெற்றியாய் என்னை அன்போடு சந்திப்பாயப்பா. வாழ்க. வரலாம். சொன்னா வருத்தப்படக்கூடாது. மாந்திரிகத்தால் மன அலைகளை மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால ஒன்றரை ஆண்டு காலங்களாக குடும்பத்தில் பிரிவும் பல வருத்தமும் அதிகமாக இருக்கு. இதுல நிறைய பணங்கள் வேற கஷ்டத்துல லாஸ்ட் ஆயிடுது. இந்த விஷயங்கள்லேருந்து பிள்ளைகளை ஒற்றுமையாக வாழ வச்சிருந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பொண்ணுக்கு வீடு வாங்கினேன் பத்து வருஷம் முன்னாடி. அது வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குது. டாக்குமெண்ட் சரியாக தரல அவங்க.
அதான் சொத்துக்கள் லாஸாக இருக்குது. கண்ணை மூடுங்க, அதை முடிக்கலான்னு பார்க்க. அந்த டாக்குமெண்ட்டு கையில் கிடச்சிரும்ப்பா. இந்தா வெற்றியாக்கி தரேன். யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. சந்தோஷமா இருக்கு, போயிட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு யாருக்கு உடல்ல ஆப்ரேஷன் யாருக்கு நடந்திருக்கு? அறுவை சிகிச்சை, கால் சம்பந்தமான பாதிப்பு. வாங்க. எந்த ஊருமா உனக்கு? சென்னையில. ஓ ஓ ஓ கால் நீ நில்லுங்க.
வரலாம். என்ன வேணும் உங்களுக்கு?
தீர முடியாத வியாதி, பொண்ணை பார்க்கணும்.
கண்ணை முடிக்கப்பா. இந்த வியாதியால் உனக்கு பாதிப்பு வராமல் காப்பாற்றி தரேன். சின்ன சின்ன மருத்துவங்களால் உனக்கு காப்பாற்றக்கூடிய சக்தி கிடைக்கும். உயிர்கண்டம் வராது. உன் கடமைகளை நிறைவேற்றுவதற்கு என் துணைகள் உனக்கு கை கொடுக்கும். கால் வந்துட்டுவா.
பையனுக்கு கல்யாணம் முடிக்கணும், பணம் வந்துட்டு பணம் வசதி பண்ணி
கல்யாணம்
முடிக்கணும். வீட்டில் சண்டை சச்சரவு.
பங்குனி மாதத்துக்கு பிறகுதான் அந்த கல்யாணம் நடக்கும். எல்லாம் வெற்றியாக நடக்கும். வேற என்ன கூட்டுவா, நான் பேச வைக்கேன். வெற்றி உண்டுப்பா. இந்தா உன் கவலையை தீர்த்தாச்சு. கர்மசாமிக்கு நீதிமன்றத்துக்கு போத நீதிமன்ற வழக்கு கோர்ட்டில் கேஸ் இருக்கா? சென்னை
கேஸ்ல தீர்ப்பு வந்துருச்சுங்க. அது தீர்ப்பு வந்து ஆமா சார், தீர்ப்பு வந்து ரெண்டு வருஷம் ஆக போகுதுங்க.
சென்னையா உங்களுக்கு கொண்டாங்க.
ஐயாவையும் பார்த்துட்டேன் நான். போன வருஷம் பிப்ரவரியிலே அது வந்து கை கை கொடுன்னு சொன்னீங்க. ஆனால் இது வரைக்கும் எங்கள் ஒய்ஃப் வேலை சம்மந்தம்
இது என்னது? இது ஹைகோர்ட் ஜட்ஜிகல்ஸ் த மெட்ராஸ். மாரிமுத்துவா, இப்போ என்ன செய்யணும்? இதை
கவர்மெண்ட் அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வேலை கொடுக்கறதுக்கு
கண்ணை முடிக்காங்க. பிறக்கக்கூடிய புதிய வருடத்தில் அந்த பாக்கியம் கிடைக்கும்.
மனைவிக்கு வந்து உடல்நிலை சரியில்லை. மனைவிக்கு பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. அது புதுசாக வீடு கட்ட பொருளா
அதில் எந்த பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றி தரேன். உன் பெண்ணை நல்லா வாழ வச்சு தரேன்ப்பா. இந்த பணம் கிடைக்கும்.
பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஏதாவது வேறு மாற்று
பணம் தந்துட்டேன், பொருளாதாரம் சரியாயிடுது. பணம் தந்தாச்சு. கர்மசாமிக்கு
ஐயா, கண் பார்வை குறைவுக்கு முதல்ல உங்களை பார்த்தேன்.
மெல்ல மெல்ல
கண் பார்வை குறைவுக்கு முதல்ல உங்களை பார்த்தேன்.
பார்ப்போம். அடுத்து உத்தரவு இல்லை, பார்ப்போம்.
தரம்.
வங்கியிலிருந்து லோன் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது யாரு? வங்கி லோன் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டது கருப்பசாமிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பொம்பளை பிள்ளைக்கு திருமணம் முடிக்கணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? வரலாம். அண்ணன் மூலவா? நீங்க அப்படி நில்லுக்காங்க, அங்க விழுந்துட்டு வாங்க. வரலாம்.
உன் குடும்பத்துக்குள்ள போய் பார்த்தேன். சுமார் ஒன்னே கால ஆண்டுகள் மன வருத்தமும் பண நஷ்டமும் மனக்குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கும். இருக்கா? ஒரு பிள்ளையினுடைய மனப்பக்குவம் சரியில்லாத காரணத்தினால் உன் உள்ளத்துல ஒரு தெளிவு கிடைக்காத வேதனையும் இருக்கும். இப்போ அந்த திருமணத்தை குழப்பம் இல்லாமல் நடத்தி வாழ வச்சிருந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வந்து
மனைவி
பிள்ளைங்க என் பக்கம் ஒற்றுமையாக வரணும்.
பிரிவில்லாம ஒற்றுமையாக்கி தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன்.
கலைத்துறையிலே சிறந்து கலைத்துறையில்
என்ன கலை?
பாட்டு எழுதுறது,
ஓகே. பாட்டு பாட தெரியுமா? என்ன பாட்டு பாடுவேன்?
பாட்டு
அப்படியா? மைக்கை கொடுங்க. உள்ளத்தில் உள்ளதை பாடலாம்.
முருகா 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 வருவாய் மயில் மீதிலே, வருவாய் மயில் மீதிலே, வடிவேலுடனே வருவாய், வருவாய் மயில் மீதிலே, வடிவேலுடனே வருவாய். முருகா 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 முருகா.
நல்ல அருமையாக பாட பழகி இருக்கிறப்பா. சுதி தவறாமல் பாடுற. உன் பாட்டு திரைப்படத்தில் இடம்பெறுமாங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு. ஒரு வழிவகுத்து தரேன், பொறுமையாயிரு. இந்தா என்ன இது நிறைவேறும். சந்தோஷம் பண்ணிவா. சோபா இருக்கீங்களா? சப்பா, என்னாச்சு? பொம்பளை பிள்ளை எங்கே இருக்கா? என்ன செய்தவளுக்கு?
கல்யாணம் பண்ணாங்க ஒன்றும் ஒத்து வராது.
அவ இஷ்டப்படி கல்யாணம் முடிச்சுக்கிட்டா நீங்கள் ஏற்றுக்கிட வேண்டியதானே?
வேண்டாம்னா முதல் வாரத்தில் பூஜையெல்லாம்
ம்.
பயங்கர
அவளுடைய மனநிலை மாறதுக்கு இருபது நாட்கள் கால அவகாசம் இருக்குது. பொறுமையாக இருங்க, விரட்டாமல் இருங்க. பக்குவமாக வீட்டில் உணவு சேர்க்குறேன். சரியா? இந்தா தை மாதத்துக்குள்ளே நடந்துடும். இந்தா ஜெயிச்சிட்டாரே, நல்லா போயிட்டான். கருப்பசாமிக்கு விழுப்புரம், சென்னை இன்னைக்கு இவ்வளவுதான்.
விழுப்புரம் பக்தராக விழுப்புரம்
விழுப்புரம் விழுப்புரம்
விழுப்புரம் பக்தராக சென்னையில அப்படியே பக்தர்கள் உட்காருங்க.
என்ன தம்பி? விழுப்புரம் வாமா, கால் வந்துட்டு வாமா.
பொறுமையா இரு. இப்போ நம்ம அந்த தீர்ப்பு பண்ண வேண்டாம், சற்று அமைதியா இருங்க, பார்த்துக்கலாம்.
வச்சு கொடுங்க, நீங்க ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க. வீட்டுல பிரச்சனை இல்லாம எங்க வீடு ஏன்னா.
நடக்கும், நல்லா நடக்கும். சரி போங்க, அடுத்த இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது. என்னப்பா வேணும் உங்களுக்கு விழுப்புரத்துல?
உடம்பு சரியில்லை ஐயா.
இங்க தள்ளி வாங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். இந்தாம்மா, இந்த விரலை பிடிமா, கண்ண முடிக்க. இந்த பொம்பளையுடைய உடம்புல ரத்த குறைவு இருக்கு, அதனால அடிக்கடி தலை சுத்து ஆயாசம் நடக்கும் இருக்கா? இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நீ நினைக்கிறது மாதிரி மந்திர தந்திரத்தால ஒண்ணுமே நடக்கல. இது இயற்கையான பாதிப்பு. இதை சரி பண்ணி வெற்றியாக்கி தரலாம். கால் வந்துட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்?
கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குது ஐயா, வீடு கட்ட முடியல.
கடனை தீர்த்து தாரேன். இந்தாங்கம்மா, இவன் படித்து உத்தியோகத்துக்கு போவான், உன் கடனை தீர்த்து தாரேன், எல்லா புண்ணியமும் கிடைக்கும். விழுப்புரம் நான் சொல்லாம நீங்க நுழையலாமா? தொழிலும் கடனும் தீரணும் சரியாகணும்னு கேட்டு வந்தது யாரு? வாங்க, கால் வந்துட்டு வரலாம். நாங்கெல்லாம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் காத்து கிடந்திருக்கோம் உத்தரவுக்கும் வரத்துக்கும். நீங்கள் ஒரு மூணு நாள் காத்து கிடந்தது பெரிய விஷயமா சொல்லிட்டு அலைவிய. இன்னொருத்த கால் வந்துட்டு வாப்பா. அது அவரவர் எடுத்து வந்த வரம், எவன் என்ன செய்வான்? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணு வருஷ காலமாகவே உனக்கு பொல்லாத கடனும் மனவேதனையும் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில உறவினர்களுக்குள்ள பகையும் தேவையில்லாத விசாரணைகளும் நடக்கும். இதுல இருந்து உன்னை மீட்டி வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
சொந்தமாக பூர்வீகத்தில் இருக்கலாமே, வெளியில் போயிருக்கலாமே.
வெளியில போயிருடா, பூர்வீகம் வேண்டாம், அதுல பகை இருக்கு.
சொந்த தொழில் பண்ண சொந்த தொழில் பண்ணலாமே.
கர்மசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? என்னப்பா பிள்ளை?
என் பிள்ளை
என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு?
கடன் நிறைய கடன் வச்சுட்டான்.
என் பேர் என்ன?
பாலாஜி.
கண்ண மூடுங்க. சி, அடாடாடாடாடாடா, பன்றி வருத வீட்டுக்குள்ள. கால் வந்துட்டு வா.
வரலாம் ஓடியா. தகாத நட்புகளால் பழக்க வழக்கங்களால் வந்த கடன், இந்த கடனை தீர்த்து மீட்டி தாரேன். ஆனால் விதியின்படி மூணு வருஷத்துக்கு அமைப்பு இருக்கு. ஆனால் ஆறு மாதத்துல பாதி கடனை அடைச்சி பிள்ளைய மீட்டி தாரேன், ஜெயிச்சு தாரேன். ஆன்லைன் அதில் வந்து மீட்டிடுவோம் போங்க. ஆடு மாடு வச்சிருக்கியா? இருந்த இடம் உண்டா? என்ன வேணும் உனக்கு?
என் பிள்ளைய படிப்பு பையன் படி பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
என்ன படிச்சிருக்க பையன்?
நல்ல முறையில் படிச்சு இது
கண்ணை மூடு. ஒரு பசுமாடு பிடிச்சிக்கா தை மாதத்துல, அது உனக்கு பிரயோஜனமாகவும் பாக்கியமாகவும் இருக்கும்.
ம்
ஒரு புள்ள பிடிச்சி அரசு உத்தியோகத்துக்கு போயிரும்.
ஆ
அந்த உத்தியோகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் கல்விச்சாலையாக இருக்கும், கல்விச்சாலையாக இருக்கும்.
ஆ
அந்த பாக்கியத்தை உனக்கு தாரேன்.
மூணு பேரும்
அடுத்த பிள்ளைகளை பற்றி அடுத்த உத்தரவுல பேசுவோம்.
ஏன் அந்த கடை அடையணும் ஐயா.
கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா ஜெயிச்சு ஆனந்தமா என்ன பார்ப்பேன்.
இந்த கடை தொழில் முன்னேற்றம் பேரில் ஒரு ஐயா முன்னுக்கு நின்று ஏன் ஏன்
இந்தா உன் கடனை தீர்த்து தரேன். பௌர்ணமிக்கு வந்துட்டு போ. வாமா பெண்மணியே, சோமா இருக்கியே? எந்த ஊர் உனக்கு?
ஆராய்ச்சி சக்கரை கோயில்.
கால் வந்துட்டு வா. ஊருக்கெல்லாம் அவள்தான் உபகாரி. என்னம்மா உன் வீட்டு பக்கத்துல மாரியாத்தா வாராள, இருக்காளாமா? உங்க குடும்பத்துல சாமி ஆடுறது யாருமா?
எங்க சொந்தக்கார ஆடுவாங்க.
ஆடுதாங்களா? இப்போ உனக்கு என்ன செய்யணும்?
என் மகனுக்கு தான் இதா இருக்கு. படிச்சுட்டு வேலைக்கு போகாம வீட்டுல ரொம்ப
உன் மகனுடைய மனநிலைகளை பார்த்தேன், அப்செட் ஆனது மாதிரி வேதனைப்பட்டிருக்கான்.
மகன் மகன்
ஆமாம், அவனை நல்ல துலக்கி விட்டு வேலையை வாங்கி தந்து வெற்றியாக்கி தந்தா போதுமா?
ஆமா, வீட்டுல பிரச்சனை பண்ணிக்கிட்டு ரொம்ப இதா இருக்கு அவனுக்கு. நல்ல
இந்தா அவன் நேரங்கள் மாறிடும். பௌர்ணமிக்கு வரும்பொழுது அவன் போட்டோவை கொண்டு வா, மாற்றி தரேன்.
சரி.
போயிட்டு வா. காலை வந்துட்டு வா. அறுவை சிகிச்சை யாருக்கும் நடந்துச்சா உங்க குடும்பத்தில்? யாருக்கு நடந்துச்சு? என்ன விஷயம்?
ஆக்சிடென்ட்
கால் வந்துட்டு வா. சனி பகவானுடைய தொல்லையால் உயிர்கண்டமாகக்கூடிய விதிமுறைகள் நடந்தன. அதிலிருந்து மீட்டக்கூடிய நல்ல நேரங்கள் தோன்றிவிட்டது. இப்போ கடன்பட்டு மனக்கலக்கத்துடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். என்ன ஒன்று ரெண்டு மூன்று ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகளை பெற்று ஆனந்தமாக வாழ்வாய். ஆனால் ஒரு இடத்தால கொஞ்சம் பிரச்சனையும் துயரமும் நடக்கும். அதிலிருந்து மீட்டி வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்? அவரை மாற்றி தரணும். மூணு முறை என்னைய பார்க்கவா, அவனை மாற்றி தாரேன், உனக்கு சந்தோஷம் கொடுக்குறேன். நல்லா இரு, போயிட்டு வா.
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் பிள்ளையினுடைய திருமண வாழ்வில் உனக்கு ஒரு மனக்குழப்பம். நம்ம சொல்லுப்படி நடக்குமா அல்லது வித்தியாசமா குழப்பம் வந்துருமா, அதுக்கு கிரகம் ஒத்துழைக்குமா இருக்காதாங்கிற ஒரு சந்தேகம். உன் பிள்ளைக்கு மதிப்புக்குரிய கல்யாணம் நடக்கும். அது உன் மனதுப்படி நடக்கும். யாராலும் அதை தடுக்க முடியாது. கால் வந்துட்டு வா. இந்தாப்பா, அந்த திருமணத்தை தடையில்லாமல் நடத்தி தரேன். வேற என்ன வேணும்? பணம் தந்துட்டேன், தொழில் நடத்திக்கா போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பாஞ்சாலங்குறிச்சி பாஞ்சாலங்குறிச்சி.
பாஞ்சாலங்குறிச்சி வாங்க, பாஞ்சாலங்குறிச்சி.
பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தவன் இவன் யாரியா? கால் வந்துட்டு வரலாம். ஓய் இரு தம்பி, பாஞ்சாலங்குறிச்சி அவனுக்கு நீர் தான் வீரபாண்டிய கட்டப்பொம்மன் என்பவரா? யார் அது? அப்போ ஒன்றா வர வேண்டியது தானே. நான் அடுத்தவன் நினைச்சுக்கிட்டேன். கால் வந்துட்டு வாங்க. ரெண்டு வாரம் கேட்டுக்கலாம், உட்காரு. என்னமெல்லாம் வேணும்? ஒரு குழந்தை பிறக்கும், முருகப்பெருமான பேர் வை ஒரு பிள்ளைக்கு. பையனுக்கு பிறக்கும். பொண்ணுக்கு இப்போதைக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது, தை மாதம் தான் கிடைக்கும். அடுத்து நீ கேட்டுக்கா. உங்க கடனை தீர்த்து லட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி தரேன். இந்தா வெற்றியாக்கி தரேன். ரெண்டு கேள்வி தானே கேட்க சொல்லிருக்கேன், ஆயிரம் கேள்வி கேட்க. பௌர்ணமிக்கு அடுத்த கேள்வியை கேளு. போயிட்டு வரலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கூட ஒரு சொல்லமாட சாமி இருக்காரா? இருக்காரா? ஓரத்துல ஒரு கரடி மாடம் இருக்கானா? இருக்கானா? கால் வந்துட்டு வா. என்னப்பா வேண்டும் உங்களுக்கு? கண்ணமுட்றா தம்பி, உன்னைய பார்க்கட்டும். நீ கொஞ்சம் அங்கே தள்ளிடுமா. யாரும்மா வெளிநாட்டுக்கு போகணும்? நிமிர்ந்து உட்கார். மாசி மாதம் அக்டோபர் நவம்பர் மாதம் இருபதாம் தேதி. இந்தா நவம்பர் மாதம் இருபதாம் தேதிக்குள் உனக்கு வெளிநாட்டு பயணம் தயாராகும். சென்ற இடம் சிறப்பாக நடக்கும், வெற்றி பெற்று வருவான். இந்தா பக்கத்தில் வா. நல்லா கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? ராஜபாளையம் ராஜபாளையம்.
ராசமாலை வாங்க.
ராஜபாளையம் பொண்டாட்டியை சரி பண்ணி கொடுன்னு கேட்டு வந்தவங்க.
எல்லாமே ராஜபாளையம் தான், வெயிட் பண்ணுங்க.
மகனுடைய வாழ்க்கைக்கு அமைப்பு தரணும்னு கேட்டு வந்தது யாரு? சொல்லுங்க. என்னப்பா வேணும் உனக்கு? ஓ, பக்கத்தில் வாமா. கண்ணை மூடு, கையை பிடிச்சிக்கா. இரவில் ஒழுங்கா தூங்குறாளா?
தூங்கல.
மனம் குழம்பிக்கிட்டு இருக்காளா? எதிர்த்து உட்காந்துருக்காளா?
வேணும் மாத்திரை கொடுத்துட்டு இருக்கேன். சைக்காலஜி மாத்திரை கொடுத்து.
கால் வந்துட்டாக்கா. மகனின் வாழ்க்கையை பற்றி ஒரு பெண்ணடியாள் கேட்க வந்திருக்காள ராஜபாளையத்திலிருந்து. நின்னுக்கா. மூன்று முறை கூட்டு வாப்பா, குணமாக்கி தரேன். என்ன தெளிவு பண்ணிடலாம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இருக்கும், வெற்றி. பதறாம போயிட்டு வா, போயிட்டு வா, நல்லா கால் வந்துட்டு வாமா. இதே கேள்வியை இன்னொரு பெண்மணி கேட்கிறாள். நான் பெண்மணி கேட்கிறான் இருக்கேன், நீ ஏன் முட்டுத? பொம்பளை கேட்குறாங்க மகனின் வாழ்க்கையை பற்றி. யாருமா முன்னால வாமா. நீ இல்லைக்கா, இன்னொரு பொம்பளை இருக்காளா, அது யாரு? ஆ நின்றுக்காங்க, நீங்க நின்னுக்கா. அம்மா உங்க பையன் எங்கம்மா இருக்கான்? ஆ நீங்கள் தாயும் மகனும் வந்திருக்கீங்க, முன்னால் வந்து நின்னுங்க. எஸ், அப்படி நின்னுக்காங்க. என்னம்மா வேணும் உன் பிள்ளைக்கு? ஆ கல்யாணம் முடிச்சு கண்ணை மூடுமா, காலில் வந்துட்டு வா. ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு வாழ வச்சுருந்தா போதுமா? ஏன் பிரிஞ்சுங்கிற விளக்கம் வேணுமா?
சேர்த்து வைங்க.
சரி, சந்தோஷம். இந்தா பௌர்ணமிக்கு வந்து என்னைய பாரு, போட்டா கொண்டு வா, நினச்சி வச்சிருக்கேன், போயிட்டு வா. கால் வந்துட்டு வா ஆத்தா.
யாகத்துக்கு யாகத்துக்கு
ஆ வந்துருங்க, அதில் வந்துருங்க, வந்துருங்க வந்துருங்க என்ன அதில் வந்துருங்க. ரொம்ப பேசக்கூடாதுக்கா. பையனுக்கு என்ன பண்ணணும்? முடிச்சு வைக்கணும். அதில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? இந்த ஐப்பதியில் வரக்கூடிய ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்ட காட்டணும்.
சாதம்.
சொல்லியிருக்கேங்க சாமி. பணிகள்
எல்லாம் வெற்றி ஆயிரும். கல்யாணத்தை நடத்தி தரேன். ஐப்பசிலே ஜெயிச்சிருவோம். நல்லா இருங்க, போயிட்டு வாங்க.
வாங்க வாங்க,
வாப்பா தாயும் மகனும்
நீங்க போங்க, நீங்க வாங்க
கால் வந்துட்டு வரலாம்.
வாங்க வாங்க.
என்ன மருவுதான் கிடந்து உட்கார். சிவபெருமானே, என்ன நீங்க இருக்கிற இடத்துல சிவன் கோயில் எங்க இருக்கா? எந்த ஊர் உங்களுக்கு? சிவன் கோயில் எங்க கிடையாதா? தட்சிணாமூர்த்தியும் சிவனும் இருக்கிறாங்களே.
இருக்காங்க. அது வந்து அவுட்டரில் இருக்குது. மெயின்
தப்பிச்சேன். கால் வந்துட்டு வாங்க. இப்போ என்னப்பா வேணும் உனக்கு?
திருமண வாழ்க்கை இப்படி இருக்குது.
பாஸ்போர்ட் எடுத்து வச்சிருக்கியா?
இல்லை,
ஆசைப்படுத்தியா எடுக்கணும்னு?
போகணும்.
எடுத்து வச்சுக்கா. உன்னுடைய மனைவியை உன் சொல்லு கேட்டு வைக்கணுமா?
இல்லை, திருமணம் இது ஆ- கல்யாணம் இது ஆகலை.
காலைல வந்துட்டு வா. கல்யாணம் ஆகலைன்னா வேற மாதிரி சொன்னால் வருத்தப்படுவியா? வா, கண்ணை மூடு பார்ப்போம். வைகாசி மாதம் வரை இவனுக்கு கால அவகாசம் இருக்கு. அதுக்கு பின்பு இவனுக்கு வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். அதுக்கிடையில் வேற ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்யக்கூடிய மனதால மனவேதனைப்படுவான். அதுல இருந்து பிரித்து தெளிவு பண்ணிட்டார். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு மலப்புரம் மலப்புரம்.
கொஞ்சம் உட்காருங்க, கீழே உட்காருங்க. எல்லாம் எந்திரிக்காதீங்க, உட்காருங்க உட்காருங்க. பக்தர்கள் தயவு செஞ்சு கீழே உட்காருங்க.
இந்தாப்பா, நீ கொடுக்குற திருநீருக்கு ஒரு வாக்கு உண்டு.
கீழே உட்காருங்க, எல்லாம் அங்க போயிருங்க. கீழே உட்காருங்க, எல்லாம் அங்க போயிருங்க.
இந்தா, வெற்றி அடைவாய். கோயில் கட்டத்துக்கும் வழிவகுத்து தரேன்.
என்ன வெளியில போயிருங்க.
சீட்டு கிடைக்குமா?
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நாமக்கல். என்னது, ஏன் இவங்க அதை போய் தொடுதாங்க? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எதுவும் நேரங்கள் இருக்கா? இருக்கு. உங்க கடனை தீர்க்கிறதுக்கு வழிவகுத்து தரேன்ப்பா. இதுவரை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து உங்களை காப்பாற்றிருக்கேன். எப்படினாலும் வரக்கூடிய கார்த்திகை மாதம் வரை ஓட்டிட்டீங்கன்னா அடுத்து ரொம்ப பணம் கிடைக்கும். அதை வச்சு முழு கடனையும் தீர்த்து தரேன். இந்தா,
ஒரு ரெண்டு பேர் ரொம்ப நெருக்கமாக.
அவங்க ரெண்டு பேரையும் மனப்பக்குவத்தோடு அடக்கி வைக்கிறேன். போ. சிதம்பரம்
சிதம்பரம் வாங்க, சிதம்பரம்.
சிதம்பரம் என்ன படுகை? சிதம்பரத்தில், சிதம்பரம் பக்கத்தில் படுகைன்னு ஒரு ஊர் வருது. என்ன ஊர் அது? வா, கால் வந்துட்டு வா. ஒரு வாரம் கேட்டுக்கலாம். என்னப்பா வேணும் உனக்கு?
குழந்தை பிறகு குழந்தை பிறகு
ஆம்பளை பையன் பிறப்பான், சிவநேசன்னு வச்சுக்கா. இந்த வச்சுக்கோ.
உடம்பு கல்கையல் வலி.
அடுத்து பேசுவோம். ஒரு கேள்வி தான் நான் சொல்லியிருக்கேன். சிவநேசன். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. ஊட்டி,
ஊட்டி ஊட்டி ஊட்டி.
ஊட்டி மாரியம்மன் கோயில் எங்க இருக்கியா? கால் வந்துட்டு வா. லாட்டரி சீட்டு எடுத்திருக்கியா?
இல்லைங்க சார், இல்லைங்க, எடுக்கலைங்க சாமி.
என்ன வேணும்?
விவசாயம் போடுறது நான் போனால் அதுக்கு
இந்த கனியவும் இந்த விபூதியவும் விவசாயத்தில் போடு, குண்டக்கு மண்டக்கான்னு விளையும். உன் கடன்லாம் தீரும், வெற்றி அடைஞ்சிருவேன். போயிட்டு வா. அடுத்து பேசுவோம் அதை பற்றி. கருப்பசாமிக்கு உனக்கு ஊட்டியா? ஊட்டி கீழையா?
இல்லை, அங்கேயே ரெண்டு பேரும்.
வா. வலது பக்கம் போனால் கருப்பசாமி வராரா? இருக்காரா? கால் வந்துட்டு வா.
கண்ணாடி அண்ணா கீழே உட்காருங்கண்ணா, உட்கார்ந்தா கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க.
நல்ல காலில் விழலை, நல்ல காலில் விழலை, விழுந்துட்டு வா. என்ன வரம் வேணும்ப்பா? இந்த பணத்தை வச்சுக்கா, ஒரு மூணு லட்ச ரூபா கிடைக்கும் முதல்ல. அதை வச்சு மேலே எழுந்து வா, வெற்றி அடைஞ்சா நல்லா இருக்கும்.